Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். லீகல் லயன் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் காரைக்குடி சாக்கோட்டை காவல் நிலையத்தில் வழக்கறிஞர் முத்துராஜாவை தாக்கியதை கண்டித்து லீகல் லயன்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாக எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் லீகல் லயன் வெல்ஃபேர் அசோசியேஷன் தலைவர் பழ கார்த்திக், தலைமை ஒருங்கிணைப்பாளர் பவுல், துணைத் தலைவர் விக்டர் ராஜ், செயலாளர் சிவா, பொருளாளர் பொற்சிலை உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். சங்க நிர்வாகிகளிடம் செய்தியாளர்கள் தெரிவித்திருப்பதாவது: வழக்கறிஞர் முத்துராஜாவை தாக்குதலுக்கு முக்கிய காரணமாக ஆய்வாளர் முத்துப்பாண்டி, உதவி ஆய்வாளர்கள் சக்திவேல், கே முத்து, காவலர் செல்வராஜ் மற்றும் இவ்வழக்கின் விசாரணை அதிகாரியான சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர் ரவீந்திரன் ஆகியோர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV.
Lions welfare association association maintain பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்காகவும் பீப்புள்ஸ்க்காகவும் சாதாரண அடித்தட்டு மக்களுக்காகவும் பயன்படுற வகையில் சமூக நல தொண்டோட உதவிகள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த வழக்கறிஞரான முத்துராஜ் என்பவர் காரைக்குடியில் சாக்கோட்டை காவல் நிலையத்தில் அவருடைய உறவினருக்காக ஒரு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக போய் அட்டன் பண்ண போயிருக்காரு. அந்த வெரிஃபிகேஷனுக்கு அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணணும்னா மூவாயிரம் ரூபா காசு கொடுக்கணும்னு அந்த அந்த காவல் நிலைய ஹெட் கான்ஸ்டபிள் கேட்குறாரு. மூவாயிரம் ரூபா இவர் எதுக்குங்க நான் கொடுக்கணும், எங்ககிட்ட தான் வெரிஃபிகேஷனுக்கான ப்ரூஃப் எல்லாமே இருக்கேன்றதுக்கு இன்ஸ்பெக்டரும் அப்புறம் சப் இன்ஸ்பெக்டரும் மூவாயிரம் வாங்கினாதான் உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க, யாராக இருந்தாலும் அப்படிதான் கேட்டிருக்காங்க. இவர் உடனே நான் ஒரு வழக்கறிஞர், என்கிட்ட இப்படி பண்ணுறீங்களே, பொதுமக்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி ரிப்ளை பண்ணுவீங்கன்னு கேட்டதால் நீ யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லிக்கணும். இவர் என்ன பண்றாரு, முத்துராஜன் என்பவர் வந்து அவருடைய உயர் அதிகாரியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு எஸ்பி ஆஃபீஸுக்கு போயிட்டு கேட்குறாரு. அப்படி ஒன்றுமே தேவையில்ல, நீ வெறும் ஆதார் கார்டை காட்டினா போதும், வெரிஃபிகேஷனுக்கு மற்ற எதுவுமே தேவையில்லைன்னு. சரி ஓகே நீங்கள் அங்கே போங்க, உங்களுக்கு நான் கொடுக்க சொல்கிறேன்னு எஸ்பி ஆஃபீஸில் சொல்கிறாங்க. அதை நம்பி இவரும் காவல்துறைக்கு போயிட்டு திருப்பி அவர் கேட்ட கேட்குறாங்க, எஸ்பி ஆஃபீஸில் நாங்கள் பார்த்தோங்க, நீங்கள் வந்து கொடுக்க சொன்னாங்களேன்னு கேட்டதுக்கு அந்த நேரத்தில் வந்து எஸ்ஐ என்ன பண்ணாரு, இவன் யார், இவன் இந்நேரம் வந்து நம்மளே இது பண்ணிட்டு இருக்கான், இவர் வழக்கறிஞர் சொன்ன வழக்கறிஞர் இப்படி பண்ணுவியாடான்னு சொல்லிட்டு வழக்கறிஞரையும் அவருடைய அண்ணனையும் ரெண்டு பேரையும் தாக்கி உங்களுக்கு பாஸ்போர்ட்டே தர முடியாது, என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்னு சொல்றாங்க. உடனே அங்கிருந்தா தப்பிச்சா போதும், உயிர் தப்பிச்சுட்டு வெளியே வந்த முத்துராஜ் என்பவர் என்ன பண்றாரு, ஆன்லைன் மூலியமா கம்ப்ளைண்ட் பண்றாரு. இந்த மாதிரி அந்த தாக்கியிருக்காங்க, வழக்கறிஞர் தொழில் மிகவும் படும் கேவலமா பேசியிருக்காங்க, ஜாதியை சொல்லி பேசியிருக்காங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொடுமைகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து என்ன பண்ண ஒரு என்கொயரி என்கொயரி ஆஃபீஸர் ஒருத்தர் கண்டக்ட் பண்றாங்க, ரவீந்திரன் சொல்லிட்டு. அந்த என்கொயரி ஆஃபீஸர் என்ன பண்றாரு, அவரே மிரட்டுறாரு, கம்பெனி கம்பெனி நீ கம்ப்ளைண்ட்டை விட்டுறாவாங்க, ஏன்னா உன் மேலே நான் கவுண்டர் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், உன்னை நான் எஃப்ஐஆர் போடுவேன், நாலு பேர் ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆகும் சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞரை இவங்க மிரட்டுறாங்க. மிரட்டின உடனே அவருக்கு வேற வழி தெரியாம நீதிமன்றத்தில் டேரக்டா சிஆர்பிசி டூ ஹண்ட்ரட்ல அவர் ஃபைல் பண்றாரு பிரைவேட் கம்ப்ளைண்ட். கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணது அங்கங்க என்ன ஆர்டர் போடுறாங்கன்னா, பிரைமா ஃபேசி இருக்கு இந்த கம்ப்ளைண்ட்ல என்கொயரி கண்டக்ட் பண்ணி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்கன்றாரு. அப்போ அந்த ரவீந்திரன், அதே ரவீந்திரன் திருப்பி என்கொயரி ஆஃபீஸராக வந்து என்ன பண்றாருன்னா, இதுல ஒண்ணுமே இல்லை, மூதாந்தரமே இல்லை இந்த கம்ப்ளைண்ட்ல சொல்லிட்டு ஒரு க்ளோஸ் ரிப்போர்ட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
இப்போ வரைக்கும் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல அந்த காவல் நிலைய அதிகாரி மேலே. அதை கண்டித்து நாங்கள் லீகல் லைன் சார்பாக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அவர் மேலே உடனடியாக ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆன்லைன் மூலயமா கொடுத்தோம், அதுக்கப்புறம் நாங்கள் மேனுவலாகவும் கொடுத்துட்டோம். அதை அவங்க அக்செப்ட் பண்ணி சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க. அந்த சிஎஸ்ஆரை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட்டை இந்த சிஎஸ்ஆர் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணிக்கோங்க, பிரிமா ஃபேசி இதில் இருக்குது, காக்னிசன்ஸ் அவர் அஃபென்ஸ் பண்ணியிருக்காருன்னு தெரிய வருது, அதனால ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டரே போடுறாங்க ப்ராப்பராக. அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி இவர் திருப்பி ரிப்ளை க்ளோசர் ரிப்போர்ட்லாம் கொடுத்துறாங்க, எதுவுமே நடக்கல. எப்படின்னா போலீஸ்காரங்க சாட்சிகள் மூணு பேர், ஒன்பது பேர் போலீஸ் சாட்சிகள், இருபத்தி மூணு பேர்ல ஒன்பது பேர் போலீஸ் சாட்சிகளை போட்டு வச்சிருக்காங்க. போலீஸ் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, எதுவுமே நடக்கலன்னு தான் சொல்லுவாங்க. போதா குறைக்கு அங்க இருக்க அக்யூஸ்டெல்லாம் சாட்சியா போட்டு வச்சிருக்காங்க. அக்யூஸ்ட் சாட்சிகள் சொன்னா என்ன பண்ணுவாங்க, வேற திருப்பி அவங்க மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் போடுவாங்க, திருப்பி ரிமாண்ட் பண்ணுவாங்க. சாட்சிகள் எல்லாமே அவங்களுக்கு ஆதரவான சாட்சிகள் போட்டாங்க. நம்ம ஒன்னே ஒன்றா கேட்கறோம், சி அங்க வந்து கேமரா ஃபுட்டேஜ் வச்சிருக்காங்க, கேமரா ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணுங்க. அடிச்சாங்களா இல்லையா தெரிய போகுது. அடிக்கலைன்னா இவர் கம்ப்ளைண்ட் விட்ரா பண்ணிக்கிட்டோம், அடிச்சாங்கன்னா ப்ராப்பர் ஆக்ஷன் எடுங்க, அவர் மேலே எஃப்ஐஆர் போடுங்க. அதுதான் நம்ம கேட்கறோம். இங்க வழக்கறிஞர் மேல ஏற்கனவே பல தாக்குதல் நடந்திருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். செம்மணின்னு ஒரு வழக்கறிஞருக்கு பெரிய தாக்குதல் நடந்து காலையே உடைச்சாங்க. ஆனா ஒரு போலீஸ்காரங்க ஒருத்தரை ரிமைண்ட் பண்ணனா நாங்க இவங்களை ப்ராப்பரா தான் விசாரிச்சோம், இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோன்னு ஒரு டெக்ளரேஷன் வைக்கிறது இல்லை. ஃபர்ஸ்ட் அந்த ரூலை இங்கே கொண்டு வரணும். அதே போல அட்வொகேட்டுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு பில்லை இங்கே பாஸ் பண்ணாதான் இதெல்லாம் நீதி கிடைக்கும். ஏன்னா நாங்க எங்களுக்கே இந்த நிலைமைனா நாளைக்கு யோசிங்க, எங்களே மிரட்டுறாங்க, நீங்களா ரொம்ப மிரட்டிடுவாங்க இவங்க ஈஸியா. நம்ம இப்ப சட்டம் தெரிஞ்ச எங்களையே நீ ரிமாண்ட் ஆயிடுவ, உன்னை வந்து எஃப்ஐஆர் போட்டுருவேன், கவுண்டர் எஃப்ஐஆர் போடுவேன், இப்படியே மிரட்டல் தான் இவங்க தொடர்ந்து. போலீஸ் மேல ஆக்ஷனே எடுக்கிறது இல்லை சார். செம்மணி தாக்குதல நீங்க நல்லா யோசிச்சு இல்ல. இப்ப கூட எம்ஹெச்ஏ போன வாரம் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, ப்ரெஷர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. போலீஸ் தரப்புல இருந்து எடுக்கிறது இல்லை சார் ஆக்ஷனு. சார் ஒண்ணும் இல்லை சார், இங்க சைதாப்பேட்டையில அங்க ஏற்கனவே ஒரு ரிஜிஸ்டாரு, அந்த ரிஜிஸ்டார் அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை வந்து பத்திரம் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர் போடுன்னு மூணு முறை வந்து டைரக்ஷன் கொடுத்துச்சு கோர்ட்டு, இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. மூணு முறை சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன பண்ண முடியும்? கண்டெம்ட் போடுவோம், ஆ ஒரு கண்டெம்ட் போடுவோம், கண்டெம்ட் பண்ண முடியாதுன்றா. இப்போ நாங்க கூட போராடுறோம், எஃப்ஐஆர் கேட்குறோம், எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. நாங்க என்ன பண்ணுவோம், கண்டெம்ட் போவோம். கண்டெம்ட் போனா என்ன பண்ணுவோம், திருப்பி எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டாலும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க சார். இப்போ வரைக்கும் என்ன சார் ஜபலாஸ் மேட்டர்லாம் வெளியே தான் சார் இருக்காங்க. அவங்க சஸ்பென்ஷன் கூட திருப்பி ஒர்க்கு கொடுக்குறாங்க சார் இவங்க. நமக்கு இப்போ என்னடா சார், நம்ம ஒருத்தர் தாக்கணும்னா நமக்கு ஐபிசில இவங்க கொண்டு வராங்க. போலீஸ் தாக்கினா வச்சுங்களா, போலீஸ் ஆக்ட் உள்ள வந்துருது. அவங்களுக்கு மேக்ஸிமம் ஃபைனு மூணு மாசம் சார், இரநூறுபா ஃபைனு. அப்ப என்ன பண்ணுவோம், இந்த ரூல் அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்க, இரநூறுபா ஃபைனை கட்டிடலாம், மூணு மாசம் தானே மேக்ஸிமமே இம்ப்ரூவ்மெண்ட்டே மூணு மாசம் தான். அதனால இவங்களுக்கு ஈஸியா இருந்துச்சு சார் தாக்குதல். ஒருத்தன் கூட யாருன்னா ஒருத்தன் நீங்க கூட உள்ள போய் பாருங்க, வாடா போட தான் பேசுவாங்க, யாருக்கும் மரியாதை கொடுக்கறது இல்ல. அட்வொகேட்டுங்களா இருந்தாலும் அதே நிலைமை தான். இது போக போக என்ன நிலைமைக்கு வரேன்னா, ரோட்ல போறவங்க சுட்டலாம் சார். என்கவுண்டர் அறுநூத்தி அறுபத்தி ஏழு என்கவுண்டர் நடந்திருக்கு. இது வரைக்கும் பதிமூணு பேர் தான் வெறும் எஃப்ஐஆர்ல ஃபைல் ஆயிருக்காங்க இந்தியால. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து டில் டேட் வரைக்கும் நான் சொல்ல. ஆமா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு பாருங்க. நம்ம பொதுமக்களுக்கு சேர்த்து தான் போராடுறோம். பொதுமக்களும் வந்து அவங்கவுங்க வேலையை தான் பார்க்க போறாங்க. நாங்க அப்படி இல்லை சார், சமுதாயத்துக்காக சமுதாயத்தை பாதிக்கப்படுறவங்களுக்கும் சேர்த்து போராடுறவங்க. அப்ப எங்களுக்கு என்ன நிலைமை பாருங்க. அறுநூத்தி எழுபது பேருன்றது ஆயிரம் பேரா மாற நாளைக்கு. இப்போ இதை தடுக்கலைன்னா இது இன்னும் விவரிச்சுட்டே தான் போகும். இதுல அரசும் முக்கிய நடவடிக்கை எடுத்தாகணும் சார். மேக்சிமம் அரசு எடுக்கிற நடவடிக்கை தான் இது நடக்கும்.
அசோசியேஷன் சார்பாக நான் சொல்றது என்னன்னா, இந்த சமூகத்தை பாதுகாக்கிற பொறுப்பு வழக்கறிஞர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த வழக்கறிஞர்கள் எண்ணற்ற குற்ற வழக்குகள் வந்து நிலைநாட்டுறாங்க, நீதியை நிலைநாட்டுறாங்க. இப்படி இருக்கும்போது வழக்கறிஞருக்கே இந்த நிலைமைனா சாமானியர்களுக்கு என்ன நிலைமை இருக்கு? இதனால தமிழக அரசு இந்த அசோசியேஷன் சார்பாக என்ன கேட்டுக்கொள்கிறோம்னா, ராஜஸ்தான்ல வந்து advocate protection act two thousand twenty three அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், சட்டசபையில சட்டம் நிறைவேற்றணும். இந்த லீகல் அசோசியேஷனுடைய குறிக்கோள் இதுதான். இதுதான் என்னுடைய தீர்மானங்கள்.
வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் வந்தா மட்டும்தான் சார் இதுல கொஞ்சம் எங்களுக்கு மக்களுக்காக போரா போராடணும்னு தோணும்.
பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றணும், அமுல்படுத்தணும். சட்டசபையில இதுக்குன்னு சட்டம் இயற்றி ராஜஸ்தான்ல இயற்றுற மாதிரி தனி சட்டம் தமிழகத்தில் இயற்றி வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டங்கள் இயற்றணும்.
இல்லைன்னா அவ்வளவுதான்
உடனே இதை வந்து அமல்படுத்தணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
முக்கிய கோரிக்கை. நாங்க என்ன சொல்றோம்னா, ஃபுட்டேஜை கொடுங்க சார்.
அவங்க தான் கேமராவே காட்ட மாட்டாங்களே சார்.
சுப்ரீம் கோர்ட் சைட்டேஷன் சொல்லியிருக்கு சார், நீ சிசிடிவியை மெயின்டைன் பண்ணுங்கணும், மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த ரெக்கார்ட்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க சார். இவங்களுக்கு சார், இவங்களுக்கு என்ன தெரியுமா சார், இவங்களுடைய காவல்துறை வாசல்லே ஒட்டணும் சார். டி கே பாசு சைட்டேஷனை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சம்பளத்துல சைன் வாங்கணும். இவங்ககிட்ட சம்பளம் வாங்கும்போது இந்த சைட்டேஷனை நான் ஃபாலோ பண்றேன், இந்த சுப்ரீம் கோர்ட் சொல்ற கைடன்ஸை நான் ஃபாலோ பண்றேன், நீங்க ஃபாலோ பண்ணாதான் இவங்களுக்கு இவங்களுக்கே தெரியாது சார். இவங்களுக்கு நீங்க கேட்டு பாருங்களேன், சட்டம் பெருசா அவங்களோட ஜீவோ பெருசான்னு கேட்டு பாருங்க. ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பெருசா ஜீவோ பெருசான்னு கேட்டு பாருங்க. அவங்க ஜீவோ தான் பெருசுன்னு. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் மதிக்கிறது இல்லை சார். ஒன்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல கூட நம்ம ஒரு ஜீவோ எடுத்து நீங்க ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் எடுத்துட்டு போனீங்க வச்சுக்கோங்களேன், அவன் சர்க்குலர் தான் பெருசுன்றாங்க. அவங்களுக்கு தெரிய மாட்டுது. ஜீவோ சட்ட அரசு உடைய ஜீவோவோட சுப்ரீம் கோர்ட்டுடைய கவர்மெண்ட் ஜீவோ ஜட்ஜ்மெண்ட் தான் பெருசுன்னு அவங்களுக்கு புரியறதே இல்லை. ஃபர்ஸ்ட் அது காவல்துறைக்கு தெரியறதே இல்லை. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஆர்டர் வந்து பெருசு இல்லை, கவர்மெண்ட் சர்க்குலர் பெருசு. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஆயிரம் இருக்கு சார்னு பதில் சொல்றாங்க. அப்புறம் எப்படி இருந்து இது சரியாகா சார்? இங்க வந்து வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்தினா மட்டும்தான் நாங்களும் போராடணுன்ற எண்ணத்தை வச்சுட்டு இதில் ஈடுபடுவோம்.
உடனடியாக அமல்படுத்தணும் தமிழ்நாட்டுல.
இல்லைன்னா ஒரு முறை இப்போ என் கூட இருக்கிற ஏதோ ஒன்று பண்ணாலும் எனக்கு என்ன வரும், யாரா இருந்தாலும் அந்த பயத்தோட வாழ்க்கையை நடத்த வேண்டிய சூழல் வரும் சார். வழக்கறிஞர் தொழிலை அழிக்கணுன்றதுக்கு தான் இது. இல்லையா இவங்களுக்கு உடன்பட்டு போகணும், இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு போகணும். இவங்க சொல்றதெல்லாம்.
அதாவது இப்போ இப்போ சமீபத்தில் பார்வையற்றோர் பட்டதாரிகள் சங்கத்தோட அமைப்பு வந்து அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க மூணு நாளாக. இன்னி அது கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினொன்னுலேருந்து அது ராஜேஷ்குமார் ஜஸ்டிஸ் ராஜேஷ் அகர்வாலுடைய கைட்லைன்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் ஜஸ்டிஸ் சஞ்சய் கிருஷ்ணன் கவுல் கைட்லைன்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் மீறி அவங்க ப அவங்க அவங்கள வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலே வந்து கைது பண்ணிட்டு அவங்கள வந்து அலற விட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். பத்திரிகையாளர் உங்களுக்கும் இது தெரியும்னு நினைக்கிறேன். பார்வையற்றோர் பட்டதாரிகள் சங்கத்துடைய இது ஆமாம், இன்னைக்கு கூட இன்னைக்கு தலைமை நீதிபதிக்கிட்டே செகண்ட் மினிஸ்ட்ரி இன்னைக்கு ஒரு வழக்கு வருது. அது ஏதாவது ஒரு நடவடிக்கை பொதுமக்களுக்கோ இல்லை நீதித்துறை இது வழக்கறிஞர்கள் எல்லாரும் இதுலலாம் ஒற்றுமையாக நின்று நம்ம என்ன நினை எந்த சூழ்நிலை இருக்கோம், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இது வந்து என்ன நிலையில நம்ம வச்சிருக்கிறோம், என்ன சூழ்நிலையில நின்று இருக்கிறோம்னு யாருக்காவது ஒரு உண்மையிலேயே உணர்வு கொந்தளிக்க வேண்டாமா? இதெல்லாம் யோசிக்கணும். நம்ம எல்லாருமே தான் நம்ம இதை வந்து சிந்தனை செய்யணும். இதுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு வழிகாட்டுநர்கள் எல்லாம் வேணும்.
ரவுடிங்களை விட போலீஸ்காரங்களோட அராஜகம் உச்சபட்சம் சார். ரவுடிங்களை விட போலீஸ்கார அராஜகம் உச்சபட்சம். நீங்க வேணா பாருங்க, கஸ்தூரின்னு ஒரு கேஸ் எடுத்து பாருங்க. அந்த கேஸ்ல அவங்க புருஷனை வீட்டுல இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க ஒரு பத்து போலீஸ்காரங்க.
இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பாருங்க,
மறுநாள் போய் புருஷன் எங்கன்னு கேக்குறாங்க, இவங்களே காணோம் தெரியாதுன்றாங்க. எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா
இன்னைக்கு
இன்னைக்கு தமிழ்
கையெழுத்து வாங்குறாங்க.
எத்தனை போலீஸ் ஸ்டேஷன்ல சார் ஒரு அட்வொகேட்ஸ் வந்தா உட்காருன்னு சொல்ற போலீஸ் இருக்காங்க.
என்னன்னு கையெழுத்து? அவங்க வெறும் எம்டி பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அவங்க புருஷன் அதுக்கப்புறம் போயிட்டு கவர்மெண்ட் ஆபீஸ் ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்கன்றாங்க.
இல்ல காவல்துறை உங்க நண்பன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அட்வொகேட்ஸை கிளைண்ட்ஸ் தேடி வர வேண்டிய அவசியமே இருக்காது.
போய் பார்த்தாங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல அவங்கள கொளுத்திட்டு இருக்காங்க, கொளுத்திட்டு இருக்காங்க. அவர் இறந்தே போயிட்டாரு. அவர் அவர் இறந்து அவர் எரிச்சிட்டே இருக்காங்க சார். கஸ்தூரி கேஸ் வேணா எடுத்து பாருங்க. இப்போ லேட்டஸ்டா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நடந்துச்சு. வெளி உலகத்துக்கு வராதது நிறைய இருக்கு சார். இதுல அட்வொகேட் இந்த கேஸ் இன்வால்வ் ஆன அட்வொகேட் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதே தான் நடக்குது. நம்ம யாருன்னா பொதுநலத்தோட ஒருத்தர் பாதிக்கப்பட்டாரும் போய் இதுல இன்வால்வ் ஆனோம்னா நம்ம மேல எஃப்ஐஆர் போட்டுருது. இவங்களாம் மேஜிஸ்ட்ரேட்டை கேட்கறது இல்ல சார். இவர் பண்ணாரா இல்லையா கேட்கறது இல்ல. ஒரு மேஜிஸ்ட்ரேட் பாருங்க, ஒரு எஃப்ஐஆர் எடுத்துட்டு போய் கொடுத்தீங்க வச்சுங்களேன், அவனை கூப்பிட்டு கேட்கணும்ல. அவர் பேசிக்கா ஏன்பா உன்னை என்ன பண்ண அடிச்சாங்களா கொண்டாங்களா என்ன நடந்துச்சுன்னு கேட்கறது இல்ல. ஆளை பாக்குறதே இல்ல, எஃப்ஐஆர் சைன் போட்டு அனுப்பிடுறது. போ, ஒரு மேஜிஸ்ட்ரேட் கூப்பிட்டு கேட்கணுங்க என்ன நடந்துச்சுன்னு. அடிக்கிச்சானா பாத்ரூம்ல தள்ளி தள்ளி விழுந்துறானுங்க, காலை உடச்சிக்கிறானுங்களே, அதோட விளைவு தான் இது எல்லாமே. நம்ம அப்பயே கேட்கணும், இப்படிலாம் நடக்கக்கூடாதுங்க, சட்டப்படி என்ன ஒரு நடவடிக்கை எடு. நீ பாத்ரூம்ல அழுகி கீழே விழுந்துறான்னு கேட்கறீங்க, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து தான் இந்த என்கவுண்டர் இது எல்லாமே நடக்கிறது. ஒரு மேஜிஸ்ட்ரேட் கேட்கணும், ஒரு ஒருத்தர் ரிமாண்ட் ஆனாங்கன்னா நீங்க ப்ராப்பரா ஆக்ஷன் எடுத்தீங்களா, என்கொயரி பண்ணீங்களான்னு. இதுக்கு ஒழுங்கா சட்டப்படி வந்து வழக்கறிஞருக்கான பாதுகாப்பு சட்டம் இங்க அமல்படுத்தினாங்கன்னா இது எல்லாமே கொஞ்சம்
ஒரு பிரச்சனைன்னு போலீஸ் கிட்ட சொல்றதுக்கே இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாருமே பயந்துட்டு தானே இருக்காங்க.
பயமா இருக்கு, பயந்துட்டு இருக்கான். ஒரு சாமானியன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரமாட்டேன்றான்.
ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போனா அவங்க கிட்டயே ஒரு பிரச்சனை ஆகுதுன்னு இன்னைக்கு ஒரு வக்கீலை கூட்டிட்டு தான் போகணும்னு பாக்குறேன். இந்த உண்மையான நண்பன் பார்த்தா வழக்கறிஞர்கள் தான் பொதுமக்களோட நண்பன். காவல்துறை பொதுமக்களோட நண்பன் கிடையவே கிடையாது.
நன்மை இல்லை. ஆமா,
வழக்கறிஞர்கள்
வழக்கறிஞர்கள் தான் நண்பர்.
நாங்க ஒதுங்கினா ரொம்ப கொண்டாட்டம் ஆயிடும் காவலர்களுக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
சுயமரியாதை கிடையாது சார். இது சம்பந்தப்பட்ட inspector Muthupandi, sub inspector Selvaraj, Ravindran, assistant sub inspector Stalin, இவங்க எல்லாரும் மேலேயும் தக்க நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் அடிக்கிற வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும் சார்.
அதுக்கான சூழல் தான் இங்க அமையுது. Sivakumar Sivakumar ரவீந்திரனுடைய
இதோட நடவடிக்கை எடுக்காத வரைக்கும் எங்களோட வழக்கறிஞர் போராட்டம்
தொடர்ச்சியா பண்ணிட்டே தான் இருப்போம். எல்லா மாவட்டங்கள்லயுமே நாங்க பண்றதுக்கு இப்ப முன் வந்துட்டு இருக்கோம். எல்லா மாவட்டங்களுமே இதுக்கப்புறம் பண்ண ஆரம்பிப்போம்,
சென்னை மட்டும் இல்லாம எல்லா மாவட்டத்தையும் தொடரும். அடுத்து டிஜிபி ஆபீஸ முற்றுகையிடுறதுக்கு என்ன நடவடிக்கையோ அதை எடுக்க எடுக்கப்படும் சார்.
எடுப்போம்.
எங்களோட கோரிக்கையை வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்த வேணும் சார்.
கலந்து.
உடனே அமுல்படுத்த.